மவனே அலெக்ஸு, வண்டியை தொடச்சுக்கிட்டு இருக்கியாக்கும்?
என்ன மாமியார் மருமகளும் காலையில எங்க கிளம்பிட்டீங்க?
மவனே, மீன் வாங்க மார்க்கெட்டுக்கு போறோம்.
எம்மா, நீ எதுக்கு இந்த வெயிலுக்குள்ள அலையிற? மாலை தான் போயிட்டு வருவாள்ல.
ஏங்க அதைத்தான் நானும் சொன்னேன், நீங்க வீட்டுல இருங்கத்த, வெயிலுக்குள்ள எதுக்கு அலையுறீங்கன்னு சொன்ன கேட்டா தானே நானும் வாரேன்னு நிக்காக.
மவனே, வீட்டில் கரண்ட் இல்லல, டிவி ஓடல, சீரியல் பார்க்கலனாலே போர் அடிக்கி, ஃபேன் வேற இல்லையா, வெக்கையா இருக்கு. சரி அதான் மருமவ மார்க்கெட்டுக்கு போறாள், நம்மளும் கூட போயிட்டு வருவோம்னு பார்த்தேன்.
ஆமாம்மா, போஸ்ட்ல வயர் ஏதோ பிஞ்சிட்டு போல, அவனுக்குள்ள நின்னு ரெண்டு பேர் ரிப்பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகுமா? இப்பதான் கேட்டேன்.
ஏங்க கரண்ட் வர ரெண்டு மணி நேரம் ஆகும்? சரி அப்ப வீட்டுக்குள்ள வெக்கைக்குள்ள எதுக்கு கிடக்கணும்? நானும் அத்தையும் அப்படியே மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாரோம். நீங்க எங்களுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருங்க, வீட்டுக்குள்ள இருக்க முடியல, வெளியவாது நல்ல காத்தோட்டமா இருக்கும்.
சரி நான் இருக்கேன், நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. மாமியாரும் மருமகளும் ஒன்னா சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா போறத பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு பயமா இருக்கு, எங்க எதுவும் சண்டை இழுத்துட்டு வந்துருவாங்களோன்னு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போறதே அதிசயம்ல. சேகரனே வாங்க வாங்க, என்ன இந்த பக்கம்?
அலெக்ஸு, என்ன காலையிலே வண்டியை தொடக்க ஆரம்பிச்சிட்ட? இன்னைக்கு லீவா?
ஆமாண்ணே, இன்னைக்கு வேலை ஒன்றும் இல்ல, அதான் லீவு போட்டாச்சு. நீங்க வேலைக்கு போலையா?
எனக்கு இன்னைக்கு லீவு தான்ப்பா. எங்க மேனேஜரோட சொந்தக்காரங்க யாரோ செத்துட்டாங்களாம், அதுக்கு லீவ் விட்டுட்டு போயிட்டாரு.
அப்படியாண்ணே, சரி உட்காருங்களேன்.
அலெக்ஸு, இந்த வண்டி என்ன மைலேஜ் கொடுக்கு?
என்ன இது பழைய வண்டி தானே, இது என்ன ஒரு லிட்டர் போட்டா முப்பது கிலோமீட்டர் போகுதுண்ணே. சில நேரம் இருபத்தெட்டு முப்பது அப்படி போகும்.
அவ்வளவுதான் கொடுக்கா, பெட்ரோல் போட்ட முடியாதே.
என்னென்ன செய்ய, வேலைக்கு போக வண்டி தேவைப்படுது இல்ல, விற்கிற விலைவாசிக்கு பெட்ரோல் போடுறதும் கஷ்டமா தான் இருக்கு.
ஆமாப்பா, வீட்டில் இருக்கிற ஆளு மாதிரி வண்டியையும் வச்சு மேய்க்க வேண்டியிருக்கு. வண்டி இல்லைன்னா ஒரு வேலையும் நடக்காது.
என்ன நீங்க ஒரு வண்டி வாங்க வேண்டியதானே, எதுக்கு நடந்தே அலையுறீங்க?
ஆமாப்பா, நானும் வண்டி வாங்கணும்னு தான் நினைக்கேன். லட்சுமியும் வண்டி வாங்கு வாங்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. எங்க வாங்க, நான் பஸ்ஸில் போயே பழகிட்டேனா எனக்கு அதே சரியா போச்சு. பஸ்ஸே பழகிட்டுப்பா. பிள்ளைகளுவ வேற வளர்ந்துட்டாளுக. இப்போ வண்டி வாங்கினாலும் நாலு பேர் உட்காந்து வண்டியில போக முடியாதுல்ல, அதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
என்ன அப்போ ஒரு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு கார் வாங்கி போட்டுற வேண்டியது தானே?
காரு வாங்கவா? காரு வாங்க யார்கிட்டப்பா துட்டு இருக்கு? வர்ற துட்டு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்து ஃபீஸு கட்டவும் வீட்டு செலவுக்கும் தான் சரியா இருக்கு. சீட்டு ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த சீட்டு பணத்தை எடுத்து தான் ஏதாட்டும் செய்யணும். என்ன செய்ய, நம்ம ஒரு திட்டம் போட்டு ஏதாட்டும் செய்வோம்னு பார்த்தோம்னா அந்த துட்டு என்னைக்கு வருதுன்னு கணக்கு போட்டு வீட்டில் உள்ள ஆளுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி செலவுக்கு லிஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. புடவை வாங்கணும், நகை வாங்கணும், பிள்ளைகளுக்கு ஷூ பிஞ்சிட்டு செருப்பு பிஞ்சிட்டும் பழுக. சரி என்ன செய்ய, நம்ம துட்டு எடுத்து அவங்க கையில கொடுத்துட்டு சும்மா போக வேண்டியதுதான்.
ஆமாண்ணே, எல்லா வீட்லயும் அப்படித்தான் நடக்கு போல. எங்க வீட்லயும் அப்படித்தான் நடக்கு. துட்டை பார்த்துட்டா போதும், அது வேணும் இது வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஆம்பளைங்க என்ன செய்ய, துட்டை எடுத்து கொடுத்துட்டு கையை வீசிக்கிட்டு போக வேண்டியதுதான்.
வண்டியை தொடச்சு முடிச்சிட்டியா?
ஆமாண்ணே, லீவுன்னு உட்காந்து தொடச்சிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா யாரும் தொடைக்கா, வேலைக்கு போகத்தான் நேரம் சரியா இருக்கு. சரி வாரீங்களா, ரெண்டு பேரும் போய் டீ குடிச்சிட்டு வருவோம்.
ஆமாப்பா, நானும் டீ குடிக்கணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். போகுமா?
வண்டியில உட்காருங்கண்ணே, சம்முன்னு போவோம். என்ன நல்லா உட்காந்துட்டீங்களா? போவோமா?
ஆ போலாம்ப்பா.
கனகா, என்னாச்சு? எதுக்கு செருப்பை கையில தூக்கிட்டு வார?
ஏங்க இந்த செருப்பு பிஞ்சிட்டு தச்சிட்டு வாரீங்களா?
செருப்பு தைக்கவா செய்யணும்? தைக்கிற துட்டுக்கு கூட நூறு ரூபா போட்டா புது செருப்பே வாங்கிடலாமே.
ஏங்க இது எனக்கு ரொம்ப பிடிச்ச செருப்பு, தூக்கி போட மனசு வரமாட்டேக்கி. தச்சு போட்டா கொஞ்ச நாளைக்கு போட்டுக்கிடுவேன்ல.
அப்படியாக்கும், ரொம்ப பிடிச்ச செருப்பா? சரி, நான் போய் தச்சிட்டு வாரேன்.
ஏங்க அப்படியே செருப்பை தச்சிட்டு வரும்போது மீன் மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கிட்டு வரீங்களா? இன்னைக்கு நல்ல மீன் குழம்பு வச்சிருவோம்.
ஆட்டும் கனகா, நான் போய் மீன் வாங்கிட்டு செருப்பு தச்சிட்டு வாரேன். போய் துட்டும் கூடையும் எடுத்துட்டு வா.
காசு மேல காசு வந்து கொட்டுகிற வேலை இது, வாசக்கதவை ராசலட்சுமி தட்டுகிற வேலை இது.
மருமவளே, ஆட்டமும் பாட்டும் தூள் கலப்புதே, சந்தோஷமா இருக்கு போல. கையில் என்ன துட்டு?
எத்தே, நான் காலையில இருந்து இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச துட்டுத்தே.
மருமவளே, என்ன சொல்ற? வேலைக்காம போயிட்டு வர? ஒரே நாள்ல எப்படிமா இவ்வளவு துட்டு கிடைச்சது? அப்படி என்ன வேலைக்கு போன?
மருமவளே, அத்தைக்கு தெரியாம எதுவும் திருட்டு தொழில இறங்கிட்டியா?
எத்தே, என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க? என்ன பார்த்தா உங்களுக்கு திருடி மாதிரியா இருக்கு.
பிறவு எப்படி மருமவளே இவ்வளவு பணம் கிடைச்சது?
எத்தே, முட்டை வித்தோம் தே, நாட்டுக்கோழி முட்டை. நாங்கள் ஒரு இடத்துல போய் முட்டையை நிறைய வாங்கிட்டு வந்து ரோட்டில் வச்சு முட்டையை விற்றோம். மூணு பேர் சேர்ந்து விற்றோம். அவ்வளோ முட்டையும் வித்துட்டுத்தே. வித்ததுல லாபம் எனக்கு மட்டும் ஐம்பதாயிரம். மொத்தம் ஒன்றரை லட்சத்துக்கு வித்துச்சு.
மருமவளே, என்ன சொல்ற? ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்சத்துக்கு முட்டை வித்துச்சா? எப்படி அது நடக்கும்? நானும் கல்கத்தால மளிகை கடை தானே வச்சிருந்தேன். எனக்கு ஒன்னும் அப்படிலாம் வியாபாரம் இருக்காதே. ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறதே பெரிய பாடால இருக்கும். நீ எப்படி ஒன்றரை லட்சம் வித்த? ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம் லாபம் கிடைச்சதுங்க. நம்ப முடியலையே. நல்ல பிசினஸா இருக்கேம்மா.
மாமா, அதுக்கெல்லாம் புத்திசாலித்தனம் வேணும். அது உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
சரி மருமவளே, துட்டை பத்திரமா வச்சுக்கோ, பீரோல வச்சு பூட்டிருன்னு. அத்தை போய் உனக்கு சூசு கொண்டு வரேன்.
எத்தே, புது செருப்பா வாங்கியிருக்கீங்க, எதுக்கு கையில் செருப்பு வச்சுக்கிட்டு நிற்கீங்க? வெளியே போட வேண்டியது தானே.
மருமவளே, செருப்பு பிஞ்சிட்டு பாத்துக்கோ, அதான் உங்க மாமாவை போய் தச்சிட்டு வர சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்னத்தை இது, இந்த Neduvaaliக்கு மாமியாரா இருந்துக்கிட்டு ஒரு கெத்தா இருக்க வேண்டாமா? இப்படி பிஞ்சு செருப்பையா போடுவீங்க? வாங்க, நான் உங்களுக்கு செருப்பு வாங்கி தரேன்.
வேண்டாம் மருமவளே, எனக்கு இந்த செருப்பே போதும், நான் தச்சு போட்டுக்கிடுதே.
அப்படியாத்த, ஏன் இப்படி கஞ்சத்தனமா இருக்கீங்க? செருப்பு பிஞ்சிட்டுனா தூக்கி தூர போட்டு ஒரு புது செருப்பு வாங்க வேண்டியது தானே?
புது செருப்புலாம் வேண்டாம் மருமவளே, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச செருப்பு. நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்து வாங்கினேன். இது பிஞ்சிட்டு சரி கொஞ்ச நாளைக்கு தச்சு போட்டுக்கிடுதானே, பிறகு புது செருப்பு மாத்திக்கிடுவோம்.
அப்படியா, சென்டிமெண்டா? சரி வச்சுக்கோங்க, நான் போய் தச்சிட்டு வரேன் தே, கொடுங்க.
மருமவளே, செருப்பை தச்சுட்டு அப்படியே மீன் மார்க்கெட்டுக்கு போகணும், அதனால உங்க மாமாவை அனுப்பி விடுவோமா?
எத்தே, மீன் தானே வாங்கணும், நான் போய் வாங்கிட்டு வரேன் தே. மாமாவை எதுக்கு வெயிலுக்குள்ள அலைய வைக்கீங்க? நான் போறேன், கூட எடுத்துட்டு வாங்க போங்க.
அப்படியாம்மா, நீயா போற? சரி போயிட்டு வா, கூட எடுத்துட்டு வரட்டா?
மாமா, உங்களுக்கு என்ன மீன் வேணும்னு சொல்லுங்க.
மருமவளே, தப்பா நினைச்சுக்கிடாத. எனக்கு மீன் பேரெல்லாம் ஒன்றும் தெரியாது. மீன் கொடுத்தா நல்லா திங்க தெரியும். அதெல்லாம் உங்க அத்தை டிபார்ட்மெண்ட், அவட்டையே கேட்டுக்கோயேன்.
என்ன மாமா இது, பெரிய வீர மாதிரி மீன் மார்க்கெட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தீங்க, பிறகு அங்கே போய் மீன் எப்படி வாங்குவீங்க?
நான் பதிவா ஒரே கடையில தாம்மா மீன் வாங்குவேன். உங்க அத்தை ஏதாட்டும் மீன் பேரை சொல்லி விடுவா. நான் போய் அந்த பேரை மட்டும்தான் அங்க சொல்லுவேன். அவங்க வெட்டி போட்டு கொடுத்துருவாங்க. அந்த மீன் கடைக்கார பையன் நம்மளுக்கு நல்ல பழக்கம். அவன் நல்லா வெட்டி கொடுப்பான். வாங்கிட்டு வந்து உங்க அத்தைகிட்ட கொடுப்பேன். அவ சமைச்சு தருவா. இவ்வளவுதான் நம்மளுக்கு தெரியும்.
மருமவளே, இந்தம்மா கூட.
எத்தே, இந்த காசை கொஞ்சம் புடிங்க. எத்தே, என்னைய ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மருமவளே நல்லா இருமா, எந்திரிமா. என்ன மருமவளே இதெல்லாம் திடீர்னு காலெல்லாம் வந்து உளுற?
எத்தே, கல்யாணத்துக்கு பிறகு நான் வேலை பார்த்து சம்பாதிச்ச முதல் காசுத்தே, அதனால தான் உங்ககிட்ட கொடுத்தேன். இந்த துட்டை நீங்களே வச்சிருங்கத்தே, நாளைக்கு நான் வாங்கிக்கிடுதேன். எதுக்கு தெரியுமா? ராமுக்கு பிறந்த நாள் வருதுல்ல, அவருக்கு ஏதாட்டும் கிஃப்ட் வாங்கணும்ல, அதுக்கு தான் உழைச்சி சம்பாதிச்சு கொண்டு வந்திருக்கேன். நாளை கழிச்சு அவர் பிறந்த நாள், நாளைக்கு போய் கிஃப்ட் வாங்கணும். நாளைக்கு போகும்போது உங்கள்கிட்ட வாங்கிக்கிடுதேன் தே. நான் வச்சிருந்தேன்னா இப்போவுமே பிரியாணி தின்னு காலி பண்ணிடுவேன், அதனால தான் உங்கள்கிட்ட கொடுத்தேன்.
மருமவளே, உன்னைய நினைச்சா எனக்கு பெருமையாவும் சந்தோஷமாவும் இருக்கு. என் மகன் மேல நீ எவ்வளவு பாசம் வச்சிருக்க, அவனுக்காக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிச்சுல காசு கொண்டு வந்திருக்க. சரிம்மா, நாளைக்கு கடைக்கு போகும்போது வாங்கிட்டு போ, அத்தை வச்சிருக்கேன்.
சரித்த, கூடைய கொடுங்க, நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாரேன். எத்தே, என்ன மீன் வாங்கணும்னு சொல்லலை?
மருமவளே, வெள்ளை மீன் கிடைச்சதுன்னா வாங்கிட்டு வா, அதான் பொரிக்கிறதுக்கு குழம்பு வைக்கவும் நல்லா இருக்கும்.
வெலை மீன் தானத்தே, நான் வாங்கிட்டு வரேன்.
கூடைக்குள்ளேயே துட்டு வச்சிருக்கேன் மருமவளே, ஆயிரம் ரூபா கிடக்கு, பார்த்து எடுத்து வச்சுக்கோன்னு. நல்ல உச்சி வெயிலுக்குள்ள போற, சூசி எதுவும் குடிச்சுக்கோ.
ஆ சரிங்கத்தே, நான் போயிட்டு வாரேன்.